வணக்கம். நாட்டின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
நாட்டின் பொருளாதார ஸ்திரத்தன்மைக்கு அமைவாக இலக்குகளை அடைவதே அரசாங்கத்தின் நோக்கம். தொழிற்சாலைகளுக்கான உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்திக்கு பின்வாங்கப் போவதில்லை, ஜனாதிபதி தெரிவிப்பு. வருடத்தின் முதல் ஆறு மாதங்களில் பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்திற்கு பதினெட்டு பில்லியன் லாபம் கிடைத்தது. ஐஸ் போதைப்பொருள் தயாரிப்பிற்காக பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் ரசாயனங்களை ஏற்றிச் சென்ற லாரியின் உரிமையாளர் கைது. பத்தாயிரம் ரூபாய் லஞ்சம் பெற்ற குற்றச்சாட்டில் அம்பாறை காரைத்தீவு போலீஸ் நிலைய கான்ஸ்டபிள் கைது. பிரேசிலின் முன்னாள் ஜனாதிபதி போல்சனாரோவுக்கு இருபத்தேழு வருட சிறை தண்டனை.
இனி விரிவான செய்திகள். நாட்டின் வருமான நிலைமைகளுக்கு அமைவாக நாட்டின் பொருளாதாரத்தையும் பாதுகாத்து எதிர்காலத்தில் வரிச்சலுகைகளை வழங்க எதிர்பார்ப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார்.
அனைத்து துறைகளுக்கும் வரிச்சலுகைகள் வழங்கப்பட வேண்டும் என்பதை அரசாங்கம் அங்கீகரிப்பதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். ஆடைத்துறையின் தரப்பினர்களுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரவு செலவு திட்ட பூர்வாங்க கலந்துரையாடலில் நேற்று கலந்து கொண்டு ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டார். நாட்டில் தற்போது நிலவும் பொருளாதார ஸ்திரத்தன்மையின் அடிப்படையில் எதிர்கால பொருளாதார வளர்ச்சி இலக்குகளை அடைவதே அரசாங்கத்தின் நோக்கமாகும் எனவும் ஜனாதிபதி கூறினார். இதன்போது கைத்தொழில் துறையினர் மற்றும் முதலீட்டாளர்களுக்கு தேவையான உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதில் முதலீடு செய்வதற்கு அரசாங்கம் தயக்கமின்றி செயற்படும் என ஜனாதிபதி வலியுறுத்தினார். தற்போதுள்ள கைத்தொழில்களுக்கு வசதிகளை வழங்குவதன் மூலம் முதல் சுற்றில் எதிர்பார்க்கும் முன்னேற்ற இலக்குகளை அடைய ஒரு அணுகுமுறையொன்றை எட்ட முடியும் என சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி, ஒவ்வொரு ரூபாயும் அதிக பலன் கிடைக்கும் முதலீடுகளுக்கு பயன்படுத்தப்படுவது அரசாங்கத்தின் கொள்கை எனவும் ஜனாதிபதி தெரிவித்தார். கூட்டு ஆடை சங்கங்களின் மன்றம், சுதந்திர வர்த்தக வலய உற்பத்தியாளர்கள் சங்கம் உள்ளிட்ட ஆடைத்துறையில் உள்ள சிறு மற்றும் நடுத்தர வர்த்தகர்களின் பிரதிநிதிகளால் ஒவ்வொரு துறை சார்ந்த வரவு செலவு திட்ட பரிந்துரைகள் முன்வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்யும் ஆணைக்குழு மற்றும் கணக்காய்வாளர் திணைக்களத்தின் சுயாதீன தன்மையை தொடர்ந்தும் உறுதிப்படுத்துவது தொடர்பில் அரச நிதி தொடர்பான தெரிவுக்குழுவின் தலைவர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா இன்றைய சபை அமர்வின் போது கருத்து தெரிவித்தார்.
නමුත් ශ්‍රී ලංකා මහ බැංකුවේ නීතිය අනුව.
அதனோடு தொடர்புடைய வரவு மற்றும் செலவு தொடர்பில் இலங்கை மத்திய வங்கியின் சட்டத்துக்கு அமைய பாராளுமன்றத்துக்கும் அதற்கும் எவ்வித தொடர்பும் இல்லை. எனினும் மேலும் இரண்டு நிறுவனங்கள் இருக்கின்றன. அந்த நிறுவனங்களின் வரவு மற்றும் செலவுகளை பாராளுமன்றமே நிறைவேற்ற வேண்டும். அதில் முதலாவது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்யும் ஆணைக்குழு, இரண்டாவது கணக்காய்வாளர் திணைக்களம். இது தொடர்பில் ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. இந்த அரசாங்கம் தொடர்பில் நான் கூறவில்லை, இதற்கு முன்னர் ஆட்சியில் இருந்த அரசாங்கங்கள் தொடர்பிலேயே கூறுகின்றேன். வரவு செலவுகளை முகாமைத்துவம் செய்வதனூடாக அரசாங்கமே இதன் சுயாதீனத்தன்மையை பாதுகாக்க வேண்டும்.
கௌரவ சபாநாயகரே, முழுமையான சுயாதீனத்தன்மையை உறுதிப்படுத்த வேண்டுமாயின் வெளிப்படைத்தன்மையோடு செயற்பட வேண்டும். இந்த இரண்டு நிறுவனங்களுக்கான வரவு செலவு திட்டங்களுக்கு மாத்திரமே பாராளுமன்றம் அனுமதி அளிக்கிறது. அரச நிதி முகாமைத்துவ சட்டமூலத்தில் ஏதேனும் திருத்தங்களை செய்தால் அதனூடாக இந்த இரண்டு நிறுவனங்களையும் நீக்குவதற்கான இயலுமையும் கிடைக்கும். எதிர்வரும் இரண்டு வருடங்களிலும் அவ்வாறே செயற்படுமாறு அரச நிதி தொடர்பான தெரிவுக்குழு வலியுறுத்துகிறது.
ඔෆ් අපීල් එකට නම් ආදේශ කරේ විසිතුනේ විසිපහටත් විසිහයටත් ඒ අනුවම ක්‍රියා කරන්න කියලා.
இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் இந்த ஆண்டின் முதல் ஆறு மாதங்களுக்குள் பதினெட்டு மில்லியன் ரூபாய் லாபத்தை ஈட்டியுள்ளது.
இந்த லாபத்தின் ஊடாக பெட்ரோலியத்துறையின் அபிவிருத்திக்காக சில புதிய செயற்திட்டங்களை ஆரம்பித்துள்ளதாக அதன் முகாமைத்துவ பணிப்பாளர் மயூர நெத்திகுமார தெரிவித்தார். இதனூடாக முத்துராஜவல முனையத்திலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையம் வரை விமான எரிபொருளுக்கான குழாய் கட்டமைப்பொன்றை நிர்மாணிக்க நடவடிக்கை எடுத்துள்ளதாக அவர் கூறினார். இதற்கான விலை மனுக்கள் கோரப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். கொழும்பு துறைமுகத்திலிருந்து கொலன்னாவ வரை புதிய குழாய் கட்டமைப்பை நிறுவவும் எதிர்பார்த்துள்ளதாக அவர் கூறினார். திருகோணமலையில் உள்ள இருபத்தி நான்கு எண்ணெய் குதங்களை அபிவிருத்தி செய்வதற்கான செயற்திட்டத்தின் கீழ் நான்கு எண்ணெய் குதங்கள் தற்போது அபிவிருத்தி செய்யப்பட்டு வருவதாகவும் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் மயூர நெத்திகுமார தெரிவித்தார். ஐந்து பில்லியன் ரூபாவை திரைசேரிக்கு வழங்க எதிர்பார்த்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் கொமாண்டோ சலித்தவுக்கு துப்பாக்கி ரவைகளை விற்பனை செய்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ள இராணுவ லெப்டினன்ட் கேர்னல் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். மேல் மாகாண வடக்கு குற்ற விசாரணை பிரிவினரால் சந்தேக நபர் நேற்று கைது செய்யப்பட்டார்.
சந்தேக நபரான ராணுவ அதிகாரி மல்லாவி பாலிநகர் ராணுவ முகாமின் கட்டளை அதிகாரியாக செயற்பட்டுள்ளார். அவர் டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கிக்கான இருநூற்று ஐம்பதுக்கும் அதிக ரவைகளை விற்பனை செய்துள்ளதுடன் அதற்காக ஆறு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாவுக்கு மேற்பட்ட பணம் அவரது வங்கிக் கணக்கில் வைப்பிலிடப்பட்டுள்ளது. நாற்பத்தாறு வயதான லெப்டினன்ட் கர்னல் காலியை பிறப்பிடமாக கொண்டவராவார். சந்தேக நபரான லெப்டினன்ட் கர்னலின் உதவியாளராக கமாண்டர் சலீந்தர் ராணுவத்தில் செயற்பட்டுள்ளமை வெளிக்கொணரப்பட்டுள்ளது. தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள வலஸ்கட்டாவிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளுக்கு அமைய வெளிக்கொணரப்பட்ட தகவல்களுக்கு அமையவே சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
ஐஸ் போதைப்பொருள் உற்பத்திக்கு பயன்படுத்தப்படுவதாக கூறப்படும் ரசாயன பொருட்களை கொண்டு செல்லப்பட்ட லொரியின் உரிமையாளர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த லொரியுடன் அவர் களனி பிராந்திய குற்றத்தடுப்பு பணியகத்தில் அவர் சரணடைந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
பின்னர் அவர் மேலதிக சிகிச்சைகளுக்காக மேல்மாகாண வடக்கு குற்ற விசாரணை பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். அவர் பாணந்துறை அலுப்போமுள்ள பகுதியை சேர்ந்தவராவார். மித்தனியாவிலிருந்து நுவரெலியா வரையும் நுவரெலியாவிலிருந்து கந்தானை வரையும் குறித்த லாரியின் மூலமே ரசாயன பொருட்கள் கொண்டு செல்லப்பட்டிருந்தன. முன்னதாக லாரியின் சாரதி களுத்துறை பகுதியில் கைது செய்யப்பட்டிருந்தார். ஐஸ் போதைப்பொருள் உற்பத்திக்கு பயன்படுத்தப்படுவதாக கூறப்படும் ரசாயன பொருட்கள் திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் குற்றவாளியான பெக்கோ சமனிடமிருந்து வெளிக்கொணரப்பட்ட தகவல்களுக்கு அமைய கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது.
பத்தாயிரம் ரூபாய் லஞ்சம் பெற்ற போலீஸ் கான்ஸ்டபிள் லஞ்சம் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். அம்பாறை காரைத்தீவு போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சந்தேக நபர் தாம் பொறுப்பேற்ற வர்த்தகர் ஒருவருக்கு சொந்தமான வருமான அனுமதி பத்திரம் தொடர்பில் வழக்கு தாக்கல் செய்வதை தவிர்ப்பதற்காகவே லஞ்சம் பெற்றதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. சந்தேக நபரான போலீஸ் கான்ஸ்டபிள் இன்று சம்மாந்துறை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படவுள்ளார்.
Case file.
பொதுச் சொத்துக்கள் சட்டத்தின் கீழ் குற்றம் இழைத்ததாக குறிப்பிடப்பட்டு கைது செய்யப்பட்ட முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ச எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வரை தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். அவர் கொழும்பு பிரதம நீதவான் நீதிமன்றத்தினால் ஆஜர்படுத்தப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
இன்று முற்பகல் சிறைச்சாலை அதிகாரிகள் சசீந்திர ராஜபக்சவை நீதிமன்றத்திற்கு அழைத்து வந்தனர். பொதுச் சொத்துக்கள் சட்டத்தின் கீழ் குற்றமிழைத்ததாக குறிப்பிட்டு முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ச லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் கடந்த ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி கைது செய்யப்பட்டார். அவரை இன்று வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டது. மகவலி அதிகார சபைக்கு சொந்தமான செவனகல பகுதியில் உள்ள காணியொன்றில் அனுமதியின்றி நிர்மாணிக்கப்பட்டுள்ள கட்டடங்கள் உள்ளிட்ட சொத்துக்கள் அறகலைய மக்கள் போராட்டத்தின் போது சேதமாக்கப்பட்ட பின்னர் இழப்பீட்டு அலுவலக அதிகாரிகளுக்கு அழுத்தம் பிரயோகித்து அவற்றுக்காக எண்பத்தெட்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாவை நட்டு ஈடாக பெற்றுக்கொண்ட சம்பவம் தொடர்பில் சசீந்திர ராஜபக்ச மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது.
செய்திகள் தொடர்கின்றன. வரலாற்று சிறப்புமிக்க திருகோணமலை வெருகல் ஸ்ரீ சித்திர வேலாயுத சுவாமி தேவஸ்தானத்தின் வருடாந்த மகோற்சவத்தின் ரதோ தீர்த்தோற்சவம் இன்று நடைபெற்றது.
தீர்த்தோற்சவத்தை முன்னிட்டு இன்று காலை வெருகல் ஸ்ரீ சித்திர வேலாயுதர் சுவாமி தேவஸ்தானத்தில் விசேட ஹோமங்கள், பூஜைகள் இடம்பெற்றன. பூஜைகளைத் தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க கஜவல்லி மகாவல்லி சமேத ஸ்ரீ சித்திர வேலாயுத சுவாமி கங்கை கரைக்கு எழுந்தருளினார். பக்தர்களின் அரோகரா கோஷத்துடன் வெருகல் ஸ்ரீ சித்திர வேலாயுத சுவாமியின் தீர்த்தோற்சவம் இனிதை நடைபெற்றது. தீர்த்தோற்சவத்தில் பங்கேற்பதற்காக பெருமளவான பக்தடியார்கள் வருகை தந்தனர்.
கண்டி வத்தேகம மீகவத்த சித்தாந்த வித்தியாலயத்திற்கு குடிநீரை வழங்குவதற்கான செயற்திட்டத்திற்கு இன்று அடிக்கல் நாட்டப்பட்டது. கம்மெத்தவின் மற்றொரு வேலைத்திட்டமாக இந்த செயற்திட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது.
வத்தேகம மேகஹவத்த சித்தார்த்த வித்தியாலயம் இருநூற்று எண்பது மாணவர்கள் வரை கல்வி கற்கும் ஒரு பாடசாலையாகும். குறித்த பாடசாலையின் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் சுத்தமான குடிநீரை பெற்றுக் கொள்வதற்கு ஒரு குடிநீர் கட்டமைப்பு இல்லாது நீண்ட காலமாக அவதியுற்று வருகின்றனர். பாடசாலை அதிபர் முன்வைத்த வேண்டுகோளுக்கு அமைய கம்மதுவினால் குடிநீர் கட்டமைப்பொன்றை அமைப்பதற்கு அடிக்கல் நாட்டப்பட்டது. இதற்கான நிதி அனுசரணையை சர்வதேச மகளிர் சங்கம் வழங்குகின்றது. கண்டி மாவட்ட செயலாளர் இந்திக்கு உடவத்தை, நியூஸ் ஃபர்ஸ்ட் பணிப்பாளர் ரினாஸ் முகமது மற்றும் பலர் இந்த திட்டத்திற்கான அடிக்கல் நாட்டு விழாவில் பங்கேற்றனர். இந்த திட்டத்தை விரைவில் நிறைவு செய்து மாணவர்களிடம் ஒப்படைக்க கம்மது எதிர்பார்த்துள்ளது.
கல்முனை கமநல சேவை பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் காட்டு யானைகளின் அட்டகாசத்தினால் வேளாண்மை சேதமடைந்து வருவதாக அப்பகுதி மக்கள் கவலை தெரிவிக்கின்றனர்.
கல்முனை கமநல சேவை பிரிவுக்குட்பட்ட கருகுவாப்பற்று பகுதியில் நேற்று காலை உள்நுழைந்த காட்டு யானைகள் வேளாண்மையை சேதப்படுத்தியுள்ளன. இதனால் தமது வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாகவும் தாம் நட்டத்தை எதிர்கொண்டுள்ளதாகவும் விவசாயிகள் கவலை தெரிவிக்கின்றனர்.
வெள்ளாமை செய்த நாங்கள் பத்து ஏக்கரு வட்டிக்கு சாமான் காசு வாங்கி தான் செய்த கஷ்டம் எங்களுக்கு. கிடந்ததெல்லாம் பட்டையில் போட்டுனா யானை சாப்பிடுது. இதுக்கு என்ன நீதி எடுக்கணும், நடவடிக்கை எடுக்கணும்.
பெரும்போகத்து வேளாண்மை நீரினால் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த டைமில் அறுவடைக்கு நாங்கள் ஆயத்தமாகி கொண்டிருந்த டைமில் யானைகள் கூட்டம் கூட்டமாக வந்து முற்றாக அழித்து விட்டது. மொத்தத்தில் நான் பன்னெண்டு ஏக்கர் வேளாண்மை கஷ்டத்துக்கு மத்தியில் செய்தேன். அது தங்களால் ஒரு பயனும் இல்லாமல் போய்விட்டது.
இது தொடர்பில் உரிய அதிகாரிகள் கவனம் செலுத்த வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
சட்டவிரோதமாக ஆறு பாம்புகளை கொண்டு வந்த பெண்ணொருவர் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார்.
சட்டவிரோதமாக ஆறு பாம்புகளை தாய்லாந்தின் பாங்காக்கில் இருந்து கொண்டு வந்த பெண்ணொருவர் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் நேற்றிரவு கைது செய்யப்பட்டார். விமான நிலைய சுங்கம் மற்றும் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகளால் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். நாற்பது வயதான குறித்த பெண் கொழும்பு வாழைத்தோட்டத்தைச் சேர்ந்தவர் என்பது தெரியவந்துள்ளது.
ராணுவ சதிப்புரட்சிக்கு சதித்திட்டம் தீட்டிய குற்றச்சாட்டில் பிரேசிலின் முன்னாள் ஜனாதிபதி சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது.
Supreme Court found him guilty.
ராணுவ சதிப்புரட்சிக்கு சதித்திட்டம் தீட்டிய குற்றச்சாட்டில் பிரேசிலின் முன்னாள் ஜனாதிபதி ஜெயர் பொல்சனாரோவுக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. ஐந்து பேர் கொண்ட உச்ச நீதிமன்ற நீதியரசர்கள் குழு முன்னாள் ஜனாதிபதிக்கு இருபத்தி ஏழு ஆண்டுகளும் மூன்று மாதங்களும் சிறை தண்டனை விதித்து இன்று தீர்ப்பளித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு தேர்தலில் தோல்வியடைந்ததன் பின்னர் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ளும் நோக்கில் சதித்திட்டத்தை முன்னெடுத்ததாக ஜெயர் பொல்சனாரோ மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. தேர்தல் முடிவை நிராகரித்ததற்காக நாட்டில் கொந்தளிப்பான இயக்கத்தை தூண்டியதாகவும் அவர் மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இது நாட்டின் ஜனாதிபதியாக லூலா டா சில்வா பதவியேற்ற ஒரு வாரத்திற்கு பின்னர், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி மாதத்தில் தலைநகரான பிரேசிலியாவில் வன்முறைகள் வலுப்பெற காரணமாக அமைந்தன. இதுகுறித்து நீண்ட வழக்கு விசாரணைகளை தொடர்ந்து இன்று தீர்ப்பு வழங்கப்பட்டதுடன் ஐந்து நீதியரசர்களில் நால்வர் முன்னாள் ஜனாதிபதி குற்றவாளி என தீர்ப்பளித்தனர். ஜனநாயக சட்டத்தின் ஆட்சி வன்முறையில் ஒழிக்க முயற்சித்தமை, அரசு சொத்துக்களை சேதப்படுத்தியமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளில் முன்னாள் ஜனாதிபதி குற்றவாளி என நான்கு நீதியரசர்களும் அறிவித்தனர். இது தீர்ப்பிற்கு கண்டனம் வெளியிட்டுள்ள அமெரிக்க உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு நியாயமற்றது எனவும் கூறியுள்ளது. ஆட்சி கவிழ்ப்பு முயற்சியில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்ட முதலாவது பிரேசில் முன்னாள் ஜனாதிபதி இவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நேபாள இடைக்கால அரசாங்கத்தின் அடுத்த தலைமைத்துவம் யார் என்பதை தீர்மானிக்கும் உயர்மட்ட கலந்துரையாடல் இன்று இடம்பெறவுள்ளது. இந்த நிலையில் நேபாளத்தின் இடைக்கால பிரதமராக முன்னாள் பிரதம நீதியரசர் சுஷீலா கார்கி இன்று பதவியேற்கலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடைக்கால அரசாங்கத்தின் புதிய தலைமையை நியமிப்பது தொடர்பான இந்த உயர்மட்ட கலந்துரையாடல் ராணுவ தளபதி அசோக் ராஜ் சிக்டேல், பிரதம நீதியரசர் பிரகாஷ் மன் சிங் ராவுத், அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் ஆகியோரிடையே இன்று இடம்பெறவுள்ளது. ஜனாதிபதி மாளிகையில் நடைபெறவுள்ள இந்த கலந்துரையாடலில் ஜனாதிபதி ராம்சந்திர பவுலேடும் கலந்து கொள்வார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. எழுபத்தி மூன்று வயதான சுஷீலா கார்கி நேபாளத்தின் முதல் பெண் பிரதம நீதியரசர் ஆவார். இரண்டாயிரத்தி பதினாறு முதல் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வரை அவர் பிரதம நீதியரசராக கடமையாற்றினார். இந்நிலையில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடன் தனக்கு சிநேகபூர்வமான நல்லுறவு காணப்படுவதாக சுஷீலா கார்கி தெரிவித்துள்ளார். நேபாளத்தின் சமூக வலைத்தளங்கள் மீதான தடைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இளைஞர்களின் பங்கேற்புடன் பாரிய ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டங்களினால் ஏற்பட்ட வன்முறைகளில் சிக்கி உயிரிழந்தோரின் எண்ணிக்கை ஐம்பத்தி ஒன்றாக அதிகரித்துள்ளது. அத்துடன் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். வன்முறைகளை அடுத்து இந்த வாரத்தில் மாத்திரம் பனிரெண்டாயிரத்தி ஐநூறு கைதிகள் சிறைச்சாலைகளிலிருந்து தப்பி ஓடியுள்ளதாக அதிகாரிகள் கூறியுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆசிய கிண்ண இருபதுக்கு இருபது கிரிக்கெட் தொடரில் இன்று பாகிஸ்தான் மற்றும் ஓமான் அணிகள் மோதுகின்றன.
ஏ பிரிவில் உள்ள அணிகள் இன்று களம் காண்கின்றன. ஆசிய கிண்ண கிரிக்கெட் தொடரில் முதற் தடவையாக களமிறங்கும் ஓமான் அணி இன்று தனது முதற் போட்டியை எதிர்கொள்ள உள்ளது.
இந்த போட்டி இலங்கை நேரப்படி இன்றிரவு எட்டு மணிக்கு ஆரம்பமாக உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆசிய கிண்ண இருபதுக்கு இருபது கிரிக்கெட் தொடரின் போட்டிகளை டிவி ஒன் அலைவரிசையிலும் சிரசு டிவி டாட் எல் கே ஊடாகவும் நேர இலையில் பார்வையிட முடியும்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை இனிவே நிறைவடைகின்றது. வணக்கம்.